சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thirai. இந்த ஷோல கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல நடிகர் சூர்யா, பூஜா ஹெக்டே, பிரகாஷ் ராஜ், நாசர், ஜெயராம் மற்றும் பலரது நடிப்பில் வெளிவந்திருக்கிற திரைப்படம் தான் ரெட்ரோ. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்திருக்கிற இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதா இல்லையா, இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு கம்பேக் படமா அமைஞ்சதா இல்லையா, இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தாய் தந்தை இல்லாத ஒரு நபரா இருக்காரு நம்ம நாயகன் சூர்யா. இவரை சட்டவிரோத செயல்களை செய்யக்கூடிய ஜார்ஜ் ஜோர்ஜ் தான் எடுத்து வளர்க்கிறாரு. ஒரு கட்டத்துல தன்னுடைய காதலி பூஜா ஹெக்டேவுக்காக அடிதடி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு அமைதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாரு. ஆனா அதே காதலுக்காக தன்னுடைய வளர்ப்பு தந்தையினுடைய கையை வெட்டுறாரு, அவருடைய அடியாட்களை கொலை பண்றாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு அவருடைய காதலி சூர்யாவை விட்டு பிரிஞ்சு போறாங்க. சூர்யாவும் ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஒரு கட்டத்துல பூஜா ஹெக்டே அந்தமான்ல இருக்கிற விஷயம் தெரிய வருது. அங்க போயிட்டு எப்படியாவது தன்னுடைய காதலிய சமாதானப்படுத்தி ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ போறாரு. போற இடத்துல அவருக்கு ஒரு மிகப்பெரிய யுத்தமும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் காத்துட்டு இருக்கு. இறுதியா சூர்யாவுடைய வாழ்க்கை என்ன ஆச்சு அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாகவும் மாசாகவும் கிளாஸாகவும் சொல்லக்கூடிய திரைப்படம் தான் இந்த ரெட்ரோ. இந்த படத்தை பத்தி ஆலோசனம் அப்படின்னா, படத்தினுடைய நாயகன் சூர்யா ஒரு கட்டத்துல தன்னுடைய வளர்ப்பு தந்தைக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு தைரியமான பையனா இருக்காரு. இன்னொரு கட்டத்துல காதல் தோல்வியால ஒரு அரக்கனை போல இருக்காரு. இன்னொரு கட்டத்துல ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக போராடுற ஒரு போராளியா இருக்காரு. இப்படி ஒரே கதாபாத்திரத்துல தன்னுடைய நடிப்பின் மூலமா பல முகங்களை வெளிப்படுத்தி அசைத்திருப்பாரு நாயகன் சூர்யா. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த முழு படத்தையும் தன்னுடைய தோல்ல சுமந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சிரிக்காம டான்ஸ் ஆடுறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அசத்தலான சண்டை காட்சிகளை ரொம்ப கிளாஷாகவும் ரொம்ப ஸ்டைலிஷாகவும் பண்றது, இப்படி ரசிகர்களை காட்சிக்கு காட்சி ரசிக்க வச்சிருக்காரு நாயகன் சூர்யா. அதே போல இந்த படத்தினுடைய நாயகி பூஜா ஹெக்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த கதையினுடைய ஒரு மைய புள்ளியாகவும் திரைக்கதைக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரமாகவும் நடிச்சிருக்காங்க. தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த படத்தினுடைய வில்லன் ஜோர்ஜ் ஜார்ஜ் தன்னுடைய இயல்பான ஒரு மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்திருப்பாரு. வில்லத்தனத்துல அசைத்திருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற நடிகர்கள் நடிகைகள் எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய இசை சந்தோஷ் நாராயணன். ஏற்கனவே இந்த பாடல்கள் எல்லாமே செம இட்டு, ஆனா திரையில பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் இருந்துச்சு. படத்தினுடைய பின்னணி இசை இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ரெட்ரோ காலகட்டத்துக்கு நம்மளை அழைத்து கொண்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த படத்தை எழுதி இயக்கக்கூடிய கார்த்திக் சுப்புராஜ் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெட்ரோ காலகட்டத்துக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த ரெட்ரோ காலகட்டத்தை நம்முடைய கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. இந்த படத்தினுடைய சண்டை காட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மாசா இருந்துச்சு, ரொம்ப கிளாஸாகவும் இருந்துச்சு.
குறிப்பா அந்த காலகட்டத்தை ஆக்ஷன் படத்தை இப்ப இருக்கிற மேக்கிங் மூலமா கொடுத்து பார்வையாளர்களை ரசிக்க வச்சிருக்காரு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா சொல்லணும், அம்மா சென்டிமெண்ட், கல்ட்டு சண்டை காட்சிகள், வித்தியாசமான சண்டை காட்சிகள் ஒரு பக்கம் பார்வையாளர்களை ரசிக்க வச்சாலும் இன்னொரு பக்கம் நாயகன் சூர்யா எல்லாத்தையுமே ரொம்ப பக்காவா கையாண்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே இந்த படத்துல சிறப்பா அமைஞ்சிருக்கு. நாயகன் சூர்யாவுக்கு மொத்தத்துல ரெட்ரோ சூர்யாவுக்கு ஒரு கம்பேக் படமா அமைஞ்சிருக்கு. இந்த படத்துக்கு Emptythirai கொடுக்குற ரேட்டிங் 5 to 3.5. அடுத்த விமர்சனத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.